மாதா பிதா குரு ஆசிரியர் தெய்வம் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதிகள் குறித்து கல்வித்துறை ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ 10th 11th public எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட்டை வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 10, 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதிகளை குறித்து தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் மே 19ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்போம். அதே மாதிரி 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே 17ஆம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் கிடச்சிருக்கு. 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் எல்லாமே நடைபெற்று முடிந்தது. மாணவர்களுக்கான மதிப்பெண் பட்டியல் அப்டேட் பண்ணக்கூடிய ப்ராசஸ் மே 5ஆம் தேதியோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகளை மே 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை மே 19ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் பார்க்கறதுக்கான லிங்க் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். www.tnresult.nic.in. So அதில் 10த்துக்கும் 11த்துக்கும் 10த்துக்கு ரிசல்ட் வந்து பொறுத்த வரைக்கும் மார்னிங் 9:50, 11த்துக்கு ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் மெயினாக 19ஆம் தேதி 9 மணிக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. Thank you.